பரசுராம, ராம, பலராம, கிருஷ்ண, கல்கி என்று தசாவதாரங்கள் கொண்டாடப்படுகின்றன. ஆனால் இந்த 10 தான் அவதாரம்னு நினைக்க வேண்டாம். அவை எண்ணிறந்தவை. அஜாயமானஹ பகுதா விஜாயதே என்று உபனிஷத்து சொல்லுகிறது. பிறப்பே இல்லாத எம்பெருமான் பல பிறவிகளை எடுக்கிறார். பிறப்பில் பல்பிறவி பெருமான் ஆழ்வாருடைய பாசுரம். பிறப்பில்லாதவன்னு சொல்லும்போது ஏன் பல பிறவிகள் எடுக்கிறார்னு முரண்பட்டு சொல்ல வேண்டும்? ஒன்று பிறக்கிறார்னு சொல்லுவோம், இல்லை பிறக்கலைன்னு சொல்லுவோம். ரெண்டும் உண்டான்னு கேட்டால் பிறக்கிறார், ஆனால் மற்ற பேரை போலே அவர் பிறப்பதில்லை. நாம் எல்லாரும் கர்மத்தாலே உந்தப்பட்டு அதை கழிப்பதற்கு பிறக்கிறோம். ஆனால் அவர் தன் கிருபையாலே, தயையாலே, கருணையாலேயே உந்தப்பட்டு பிறக்கிறார். அவர் பிறவாமல் போயிருந்தால் எப்படி பக்தி பண்ணணும்னே தெரியாத போயிருக்கும். அவருக்கு எப்படி தொண்டு செய்யணுங்கிறதே புரியாத போயிருக்கும். அதனால் பகவத் அவதாரம் அவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது. ஆனா அவர் மட்டும் அவதரிச்சதற்காக பக்தி தெரிந்து விடாது. அவரிடத்துல பக்தியை பண்ணி காட்டின பக்தர்கள் வேணும். பிரகலாதனா இருக்கட்டும், உத்தவரோ, விதுரரோ, சஞ்சயனோ, மாலாக்காரரோ, ஹனுமாரோ, விபீஷணனோ, யாரவனா எடுத்துப்போம். அப்படிப்பட்ட பக்தர்கள் இருந்தால்தானே அவர்களை பார்த்து நாம உத்வேகம் அடைவோம். பகவானை பார்த்து நாம எதையும் செய்ய முடியாது. அவர் அவதரித்து திருவிக்கிரமனாக உலகத்தை தாவி அளந்தார். அதனால நானும் இனிமே 6 அடிக்கு இல்லாமல் 600 அடிக்கு ஆக போறேன், இப்படி நாம செய்ய முடியாது. அவர் செய்ததை பார்த்து நாம் கடைப்பிடிக்க முடியாது. ஆனா அவர் வருவார்னு தெரிஞ்சாதான் பக்தி பெருகும். அவர் கண்ணுக்கு படுவார்னு தெரிஞ்சாதான் நம்பிக்கை வரும். அவர் வந்திருக்கும் போது கோபிகைகளெல்லாம் எப்படி பக்தர்களாக இருந்தார்கள், விதுரன் எத்தனை தூரம் கண்ணனிடத்தில் ஆசையோட பழமா உரிச்சு கொடுத்தார், ஒரு திருவக்கரா கூனி எப்படி சந்தனம் சாத்தினாள், மாலாக்காரர் எப்படி புஷ்ப கைங்கரியம் பண்ணினார், இவர்களை பார்த்து பார்த்துத்தான் நாம் கடைப்பிடிப்பதற்கு முடியும். இதெல்லாம் அவதார சேஷ்டிதங்கள். அந்த சமயத்துல பக்தர்கள் செய்திருக்கிறது. இந்த பக்தர்களை பத்தி கண்ணன் கீதையில சொல்லும்போது வாசுதேவஹ சர்வம் இதி ச மகாத்மா சுதுர்லபகான்னு கொண்டாடுகிறார்.
கீதையிலே முதல் 6 அத்தியாயங்கள் வரைக்கும் கர்மயோகம் ஞான யோகத்தை சொல்லி கொண்டு வந்தார். 6வது அத்தியாயம் முடிஞ்சது. ஆத்ம சாட்சாத்காரத்தை பற்றி சொல்லி முடித்தார். அதுக்கப்புறம் 7வது அத்தியாயம் தொடங்கித்து பக்தி யோகத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். பரமாத்ம சாட்சாத்காரத்துக்காக பக்தி யோகம்னு ஆரம்பித்தார். 7வது அத்தியாயம் பூர்த்தியாக முடிஞ்சது. 8வது அத்தியாயம் முடிஞ்சது. 9வது அத்தியாயம் முடிய போகிறது. இது வரைக்கும் பக்தி எப்படி பண்ணணும்னு அவர் சொல்லவே இல்லை. பக்தனுடைய மகாத்மியத்தையே சொல்லிட்டு இருக்கார். பக்தியை சொல்றேன்னு சொல்லிவிட்டு ஆனா பக்தர்களுடைய பெருமையே சொல்லிட்டு இருக்காருனால் அவருக்கு அத்தனை தூரம் அதில் ஆசை. பக்திங்கிறத ஒரு ஸ்லோகத்துல கூட சொல்லிவிட்டார். ஆனா அந்த பக்தி ஒரு ஸ்லோகத்துல சொல்லப்பட்டதே வாழ்நாள் முழுக்க கடைப்பிடித்தவர்கள் எத்தனை பேர், அவர்களை பார்த்தா தான் நமக்கு ஒரு ஆசை வரும், ஒரு ஊக்கமே வரும். அப்ப பக்தரை பத்தி சொல்லும்போது வாசுதேவனே எல்லாம், தாரகம் போஷகம் போக்யம் அனைத்தும் வாசுதேவனேன்னு சொல்றவன் கிடைப்பனா? தேடி தேடி பார்த்தேன் அர்ஜுனா, ஒத்துருமே எனக்கு கிடைக்கல. அந்த வருத்தத்தோடையே வைகுந்தத்துக்கு திரும்பி போயிட்டேன்னு ஸ்லோகம். வாசுதேவ சர்வமிதி, வாசுதேவனே எல்லாம் என்கிற ச மகாத்மா, பகவான் இன்னொத்தர மகாத்மான்னு சொல்லிட்டு இருக்கார். சொல்லிடுவாரா? அவர் தான் எல்லாத்த காட்டிலும் பெரியவர், நாமெல்லாம் ஆத்மா, அவர் மகாத்மா புரியுது. ஆனா அவரே ஒருத்தர மகாத்மான்னு கொண்டாடி இருக்கணும்னால் அப்படி ஒருத்தர் கிடைக்கவே இல்லை போல் இருக்கு. ச மகாத்மா துர்லபகா, அப்படி ஒருத்தரை பார்க்கறது அரிது. சுதுர்லபகா, அரிதிலும் அரிதுன்னு அர்த்தம். அரிது மட்டும் இல்லை, தாரகம் போஷகம் போக்கியமா யார் கண்ணனை கொள்வார்கள்? நமக்கெல்லாம் தாரகம் தண்ணீர், குடிநீர், குடித்தா தான் வாழ முடியும். போஷகம் அன்னம், சாப்பிட்டா தான் வளர முடியும். நல்ல போக்கியம், வெத்தலை பாக்கு போட்டு சந்தோஷமா சிரிச்சா தான் ஆனந்தமா இருக்கும்னு அர்த்தம். இந்த மூணைத்தான் நாம விரும்புமே தவிர குடி தண்ணீரும் கண்ணன்தான், அன்னமும் கண்ணன்தான், வெத்தலை பாக்கும் கண்ணன்தான், தாரகம் போஷகம் போக்கியம் எல்லாமே கண்ணன் இருப்பமானால் அப்படித்தான் தேடி தேடி பார்க்கிறேன், ஒத்துருமே கிடைக்கல என்று சொல்லிவிட்டு கண்ணன் போயிருக்கார். எதிர்த்தாப்புல அர்ஜுனனை உட்காத்தி வச்சுட்டே இதை சொல்றார். அவன் மனம் எப்படி போயிருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ஒருத்தர் முன்னாடி உட்காண்டிருக்கேன், நல்லவனா ஒருத்தனை தேடி தேடி பார்க்குறேன், எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு எங்கள் குரு என்னை பார்த்து சொல்லிகிட்டே இருந்தாருன்னு வச்சுங்க. இப்படின்னா என்ன அர்த்தம்? முன்னாடியே உட்காண்டிருக்கேன், நீ இல்லேன்னு ஆயிடாதா? அர்ஜுனா நீ தாரகம் கோஷகம் போக்கியம்னு என்ன கொள்ளலை, கடைசியில சண்டை முறிஞ்ச பிற்பாடு ராஜ்யத்தை வாங்கிட்டு நிம்மதியாக போயிட்டியே. என்ன சொல்லியிருக்கான் அர்ஜுனன்? எதுவும் எனக்கு வேண்டாம் கண்ணா, நீ சண்டை போட சொன்னே போட்டேன், ராஜ்யத்தை அண்ணாட்ட கொடுத்துட்டேன், நீ என்ன பைய தூக்கிட்டு வர சொல்றியோ பின்னாடி வரேன் அப்படின்னு போயிருந்தா அவன் சிறந்த பக்தன். ஆனா அப்படி போகவே இல்லை. அதனால தான் கண்ணன் அவனை ஏற்றுக்கொள்ளாமல் எங்கேயோ சமஹாத்மா சமஹாத்மான்னு தேடிக்கொண்டிருக்கிறார்.
பக்கத்தில் இருக்கிற சுவாமி nammalwar அவருடைய பாசுரம் உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்னென்னே கண்கள் நீர் மல்கி மண்ணிலுள் அவன்சேர் வளம் மிக்க அவனூர் வினவி திண்ணம் என் நிளமான் புகுமூர் திருக்கோளூரே. ஆழ்வார் திருநகரிக்கு பக்கத்து ஊர் திருக்கோளூர், மதுரகவி ஆழ்வாருடைய அவதார ஸ்தலம். அதுதான் வைத்தமாநிதி பெருமாளுடைய சயன திருக்கோலம். நவதிருப்பதியில ஒரு க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துக்கு ஆழ்வாருக்கு நாயிகா பாவம். அப்படின்னா தன்னையே பெண்ணாக நினைத்து கொண்டு ராத்திரியெல்லாம் அழுது கலங்கி கொண்டு பெருமானை தேடிக்கொண்டு போகிறார். அப்ப அவர் சொல்லிட்டு போறது, எனக்கு உண்ணும் சோறு அவர்தான், பருகு நீர் அவர்தான், தின்னும் வெத்தலையும் அவர்தான், எல்லாம் கண்ணன். இது nammalwar பாட்டு. அதே கண்ணனே சொல்லிட்டு போனது வாசுதேவ சர்வம். வாசுதேவ சர்வம்னு சம்ஸ்கிருதத்தில் இருக்கு, எல்லாம் கண்ணன் ஆழ்வாருடையது தமிழ்ல இருக்கு. ஆக ரெண்டை பார்த்தாலும் பக்தனுடைய மாகாத்மம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி எல்லாமே பகவான் ஆறா தேடினா கிடைச்சிருவார்களா இருப்பர்களான்னு பார்த்தால் ஒருத்தன் இருந்தானாம். பக்தனாருன்னு எண்ணுங்கோ பாப்போம். கொடிய விலங்குகளை எண்ணுங்கள், சிங்கம் புலி அப்படின்னு எண்ணுவோமா? அதை போல பக்தர்களாருன்னு முதல்ல எண்ணுங்கோன்னால் பிரஹ்லாதன்னு எண்ணுவாளாம். அங்கிருந்து தான் எண்ணிக்கை ஆரம்பிக்கும். சரி, ரெண்டாவது பக்தன் எண்ணுங்கோ, பிரஹ்லாதன். மூணாவது எண்ணுங்கோ, பிரஹ்லாதன். சுவாமி நான் 2 3 4 வேற பேர் சொல்ல மாட்டேறான்னால் பேரே கிடைக்கலையே. இவனுக்கு சமமா இன்னொரு பக்தன் இருப்பனா? வாசுதேவனே எல்லாம்னு மற்றதத்தனையும் தொலைத்து விட்டு ஒரு பிள்ளை இருந்திருப்பனானால் அந்த சிறு பிள்ளையைத்தான் பிரஹ்லாதன்னு சொல்றோம். பிரஹ்லாத வரதனாக நரசிம்ம பெருமான் திருவவதாரம் பண்ணினார். ஆச்சரியமான சரித்திரம் 7வது ஸ்கந்தத்தில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் சொல்லப்பட்டது.